மோடியை நீக்க முடியுமா ஆர்எஸ்எஸ் ஆல?
முடியாது. யா ட்ரம்ப் கிரம்ப் பண்ணி எங்கேயாவது போய் இது பண்ணிட்டு யார் காலையாவது விழுந்து பதவி வாங்குறதுக்கு பார்த்துருவார். பதவியை விட்டுட்டு அவரால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. அந்த சுகத்தை அனுபவிச்சிட்டார். மக்களை பற்றி அக்கறை, என்னைக்கு பார்லிமெண்ட்ல பதில் சொல்ல வேண்டியதில்லை, பத்திரிகைகளை பார்க்க வேண்டியதில்லை, மக்கள் நல திட்டங்களை போட வேண்டியதில்லை. ராமனுக்கு கோயில் கட்டலாம் கூட பொண்டாட்டி இல்லாமல் பார்த்துக்கிறாரு, அதில் கூட சாமர்த்தியம். கல்யாணம் பண்ணிக்கூடாது, பிரம்மச்சாரியாக இருக்கணும், அது முக்கியம். அடுத்தது வந்து அந்த வயசான உடனே போயாகணும், யாராக இருந்தாலும் போயாகணும்.
ஓய்வு பெற மாட்டார் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
மாட்டார் மாட்டார், ரொம்ப கஷ்டம். ஏதாவது பண்ணி மோகன் பகவத்தை வெளியே அனுப்புறதுக்கு பார்ப்பார்.
மோகன் பகவத்துக்கு எழுபத்தைந்து வயது ஆக போகுது.
அதை அதை சொல்லிடுவார், ஒன்றா வா போகலாம் பார், என் வேஷ்டிக்குள்ளாரதை வச்சுட்டாங்க, என் பேண்ட்டுக்குள்ளாரதை வச்சுட்டாங்க, உட்கார்ற இடத்துல இந்த கருவி இருக்குது, என்னென்னமோ சொல்கிறார். உண்மையை சொல்கிறேன், என்னை விட ஒரு ரெண்டு வருஷம் சீனியர் காலேஜில் ஓய்வு எடுத்து, அவ்வளோதான் நம்ம சொல்லணும். Your days are over.
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா டாக்டர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் ஐயா. ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் அவர்கள் பேசியிருக்கிறது ஒரு பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கு. எழுபத்தைந்து வயதானா ஓய்வு எடுத்துட்டு மற்றவங்களுக்கு வழி விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மோடி அவர்களுக்கு எழுபத்தைந்து வயது ஆக போகுது. ஆர்எஸ்எஸ் அவர் மோகன் பகவத்துக்குமே எழுபத்தைந்து வயது ஆக போகுது. இது குறிப்பாக மோடியை தான் ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாங்க, ஓய்வு பெறுங்க, ஒதுங்கி போங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து இருக்கு இல்லையா, அதை எப்படி பார்க்குறீங்க?
வேற என்ன, இவர் முரளி மனோகர் ஜோஷி, வாஜ்பாய், அத்வானி எல்லாத்தையும் மோடி தான் அந்த கணக்கை காட்டி வெளியே அனுப்பிச்சார். அவர் தான் அதை சொன்னார், எழுபத்தஞ்சு ஆனவங்க எப்படி தலைவராக இருக்கலாம்னு சொல்லி அவர் தான் அனுப்பிச்சார் அத்வானி எல்லாம். அப்புறம் நீ மாத்திரம் எப்படி இருப்ப, அதை தான் கேட்குறாரு. அவங்கள அமிச்சல்ல பண்ணி வெளியே போகிறதுக்கு தயாருன்னு நீயா போயிடுங்கிறாரு. போவாரா தலைவர்?
இந்த விதிகள்லாம் மோடிக்கு பொருந்தாது.
எப்படி போவார் அவர்? என்ன சுகமான வாழ்க்கை, என்ன உல்லாச வாழ்க்கை, நினைச்சா வெளிநாட்டு பயணம், வச வசந்தமான ஒரு அனுபவங்கள், திருப்தி, சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்கார். அவர் போய் எதுக்காக சைப்ரஸ் போன்ற நாடுகளுக்கு, சைப்ரஸுக்கு நமக்கு என்ன சம்பந்தம், கண்ட கண்காணாத பிரதேசத்துக்கெல்லாம் போகிறாரு. என்ன பண்ணாருங்க, என்ன கொண்டு வந்தாருன்னு யாருக்குமே தெரியாது, என்ன பண்ணாருன்னு யாருக்கும் தெரியாது, யாரை பார்த்தாருன்னு கூட தெரியாது. அப்புறம் இப்போ வந்து இன்னொரு இது வச்சிருக்காரு, இவரே ஒரு டிகிரி எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுறாரு, இந்த பட்டத்தை கொடுத்தாருன்னு இவரே கழுத்தில் கட்டிட்டு வந்துடுறாரு. அந்த பட்டத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறாருன்னு தெரியல, அது வேற விஷயம். இன்னொரு பக்கம் வந்து மோடியை வெளியே போகிறாங்க, நீ கையெழுத்து பண்ண எந்திரிச்சு போன்றாங்க. அந்த ரிக்ஷன் மாநாடா எல்லாத்துலேயும் அவரை அவமானப்படுத்த அமைச்சிருக்காங்க. எல்லா இடத்துலையும் அவரை அவமானப்படுத்தா இருக்காங்க. குரூப் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, விட்டுட்டு எடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு கேவலமாக இருக்குது.
மோ மோடி பாஜகவினுடைய ஒரு பிம்பமாக இருக்கிறாரு. அவரை நீக்கிட்டு எப்படி பாஜக வெற்றி பெற?
அப்போ வச்சுங்க, ஆக அந்த ஒன் மேன் ஷோன்னு புரியுது. அவரை விட்டா அவங்க கதி இல்லை கட்சியில்.
உலகத்தினுடைய வலிமையான தலைவர் மோடிங்கிறாங்க.
ஆ உலகங்கிறது வந்து எதுன்னு இன்றைக்கி டிஃபைன் பண்ணணும். நாக்பூரில் இருக்குது அதான் பாஜக தலைமையாகும். அதுதான் உலகம் அவங்களுக்கு. ஆக வேற ஆள் இல்லை அவங்ககிட்ட, வேற ஆள் இல்லை,
மோடியை நீக்க முடியுமா ஆர்எஸ்எஸ் ஆல?
முடியாது. அவரு ட்ரம்ப் கிரம்ப்னு எங்கேயாவது போய் இது பண்ணிட்டு யார் காலையாவது விழுந்து பதவி வாங்குறதுக்கு பார்த்துருவார். பதவியை விட்டுட்டு அவரால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. அந்த சுகத்தை அனுபவிச்சிட்டார். வெளிநாடுகள் எத்தனை மகிழ்ச்சியான வாழ்க்கை, என்ன சந்தோஷம், யாருக்கு கிடைக்கும்? விடுவாரா? அது எப்படி? மக்களை பற்றி அக்கறை. என்னைக்கு பார்லிமெண்ட்ல பதில் சொல்ல வேண்டியதில்லை, பத்திரிகைகளை பார்க்க வேண்டியதில்லை, நிருபர்களை சந்திக்க வேண்டியதில்லை, மக்கள் நல திட்டங்களை போட வேண்டியதில்லை. ராமனுக்கு கோயில் கட்டலாம் கூட பொண்டாட்டி இல்லாமல் பார்த்துக்கிறாரு, அதில் கூட சாமர்த்தியம். ராமர் கோயில் கட்டுறாரு, கல்யாணம் வயசான ராமன் போட்டாக்கா பொண்டாட்டியை பக்கத்தில் வைக்கணும், சீதையை போட வைக்கக்கூடாது. அப்படி பார்த்தாக்கா நீ என்ன பண்ற? மம்தா கேட்டாங்கல்ல, சிந்தூர் வைப்பேன் அப்படின்னாரு. முதல்ல உன் பொண்டாட்டிக்கு வையின்னாங்க அந்த அம்மா. அன்னைக்கு போயிட்டாரு, முதல்ல உன் பொண்டாட்டிக்கு வையினாரு. அவர் எந்த அளவுக்கு போயிட்டாருன்னா ஒன் நேஷன் ஒன் ஹஸ்பண்ட்ன்ட்டாரு. இந்திய மக்களுக்கெல்லாம் அவர் தந்தையா இருப்பாருன்னு பார்த்தாக்கா எல்லாத்துக்கும் புருஷனா இருப்பேன்னு டிக்ளேர் பண்ண ஒரே ஆள் அவர். இந்த சந்தோஷமெல்லாம் பதவி விட்டு போனால் கிடைக்குமா?
இல்லை, ஆர்எஸ்எஸ் எங்கள் இயக்கம் மீது பல்வேறு இயக்கங்கள் பல்வேறு கட்சிகள் குற்றம் சாட்டுவாங்க. ஆனால் ஆர்எஸ்எஸ் இயக்கமே மோடி அவர்களுக்கு ஓய்வு எடுங்கன்னு அழுத்தம் கொடுக்கறது எப்படி பார்க்குறாங்க?
ஆர்எஸ்எஸ் சித்தாந்தமே அதுதாங்க. கல்யாணம் பண்ணிக்கூடாது, பிரம்மச்சாரியா இருக்கணும், அது முக்கியம். அடுத்தது வந்து அந்த வயசான உடனே போயாகணும், யாராக இருந்தாலும் போயாகணும். இவர் எப்படியாவது யாரையா பிடிச்சி காலில் கையில் விழுந்து அந்த பதவியை விட்டு அவரால் ஒரு நிமிஷம் இருக்க முடியாது. சந்தோஷம் அனுபவிக்கிறார், உல்லாச வாழ்க்கை, அது போயிடும், அதனால் இருக்க முடியாது. ஆனால் யார் கையிலாவது வந்து ஏதாவது ஒரு பதவி கொடுத்து என்னை பதவியில் உட்கார வச்சிரு மாட்டார், மாட்டார், ரொம்ப கஷ்டம்.
ஓய்வு பெற மாட்டார் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஏதாவது பண்ணி மோகன் பகவத்தை வெளியே அனுப்புறதுக்கு பார்ப்பார்.
ஆர்எஸ்எஸ் எதிர் மோகன் பகவத்துக்கு எழுபத்தஞ்சு வயது ஆக போகுது.
அதை அதை சொல்லிடுவார், ஒன்றா வா போகலாம் பார். அமித்ஷாவுக்கும் ஆயிடுச்சு, ரெண்டு பேத்துக்கு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் வித்தியாசம் தான். அதனால தான் சுப்பிரமணிய சாமி கிளப்பிட்டார் அதை. அவர் வெளியே போகிற நேரம் வந்துருச்சு அப்படின்ட்டார். கட்சிக்குள்ளார வந்துருச்சு, அந்த கேள்வி வந்துருச்சு, பார்த்துக்கிட்டு இருக்கார். ஆனால் மோடி போயிட்டாருன்னா நம்ம மறுபடியும் அதே தான். எப்படி அண்ணாமலை வெளியே அமிச்சு சீமான வெளியே நீங்கள் அமிச்ச போது நான்லாம் எவ்வளோ வருத்தப்பட்டனோ, ஒரு காமெடி பேஸ் போயிட்டாருன்னா நம்ம எனக்கெல்லாம் எப்படி பொழப்பு வரும்? ஒன்றுமே இருக்காதுங்க. நீங்கள்லாம் டிவியெல்லாம் மூடிட வேண்டியது தான். மோடி போயிட்டா.
இப்போ பீகாரில் இந்த தேர்தல் வாக்கு திருத்தத்தை பல்வேறு கட்சிகள் எதிர்க்கிறாங்க. பீகாரில் மிகப்பெரிய போராட்டம் நடக்குது. தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கை பாஜகவுக்கு ஆதரவாக இருக்குங்கிறாங்க. ஆதார் கார்டை ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. ஆதார் கார்டு வந்து குடியுரிமைக்கான ஒரு இது கிடையாது, அது ஒரு அடையாள அட்டை மாதிரி தான். நீங்கள் வந்து பிறப்பு சான்றிதழ் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை கேட்குறாங்க. இப்போ ராகுல் காந்திலாம் இதை வந்து வாக்காளர் ஒரு கோடி வாக்காளர் இதில் கம்மியாவாங்க அப்படின்னு சொல்லிலாம் குற்றம் சாட்டுறாங்க. நீதிபதியே சொல்கிறாரு, என்கிட்டயே பெர்த் சர்டிஃபிகேட் கிடையாது, நீங்கள் எப்படி மக்கள்கிட்ட போய் கேட்குறீங்கன்னு சொல்கிறாங்க. இந்த விவகாரத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
நீதிபதி கேட்குறாருல்ல, தீர்ப்பு அப்படி வழங்குறாரான்னு பாருங்க. இந்த நீதிபதிகள் அருமையாக கேட்பாங்க, எல்லாமே பாஜக எதிர்ப்பாக இருக்கும். தீர்ப்பை பார்த்தா பாஜக ஆதரவாக கொடுத்துருப்போம்.
தடை விதிக்க முடியாதுங்கிறார். ஆதார் கார்டு எதுக்கு இங்கே கொடுத்தீங்க? அப்போ
ஆதார் கார்டுங்கிறது குடியுரிமைக்கான ஒரு இது கிடையாது, அது ஒரு அடையாள அட்டை.
அப்போ என்னத்துக்கு என்ன கம்பல் பண்ணி இல்லைன்னா உள்ள தள்ளிடுவாங்கிற அளவுக்கு மிரட்டிங்க. அப்போ அந்த ஆதார் கார்டுக்கு என்ன அர்த்தம்? எத்தனை கார்டுங்க வச்சுக்கிறது? பர்சன் ஒன்று வச்சுருக்கோம், அதில் காசு இல்லை, கார்டு தான் இருக்குது. நீ கொடுக்குற கார்டுக்கு நீ நீயே மரியாதை கொடு. அந்த அப்போ அந்த ஆதார் கார்டு என்னத்துக்கு செலவு பண்ண வச்சு என்னை கொண்டு போய் அங்கே உட்கார வச்சு ஒரு ஒரு கோடிக்கணக்கில் பணத்தை செலவு பண்ணீங்க நீங்கள்.
அந்த நாட்டில் பிறந்ததுக்கான ஆதாரத்தை கொடுங்க, ஓகே சார்.
ஆமாம், அது அதை அதை பிறந்த இருக்கேன்றதுக்கு இல்லை, அதே போதும். பாஸ்போர்ட்லாம் எதுக்கு எனக்கு? அதில் எல்லாமே கம்ப்யூட்டரைஸ் ஆகி போச்சு இல்லை, ரெக்கார்ட் ஆகிடுச்சு இல்லை. என்னுடைய பிறப்பு வளர்ப்பு என்னுடைய கல்யாணம் ஆச்சா இல்லையா அத்தனையும் அதில் இருக்குது இல்லை, தட்டினா வந்துடுது இல்லை. அப்புறம் என்னத்துக்கு அங்கே வந்து இன்னொரு தடவை கேட்கறது? என்னுடைய ஆதார் கார்டை கொடுத்தாக்க அந்த கம்ப்யூட்டரை தட்ட போகிறாங்க, வந்துடுது பூரா டீட்டெயில். டிஜிட்டல் உலகத்தை பற்றி அறிவு இல்லாதனால பேசுகிற பேச்சுங்க இது.
இந்த தோல்வியின் விரக்தியில காங்கிரஸ் குற்றம் சாட்டுறாங்க.
தோல்வி காங்கிரஸுக்கு தான் தோல்வி நோக்கி தான் இவ்வளோ யோகித்தனம் பண்ணால் காங்கிரஸுக்கு எப்படி ஜெயிக்கிற தைரியம் வரும்? நீங்களே சொல்கிறீங்களே, நாங்கள் இவ்வளோலாம் பண்ணிட்டு எப்படியா ஜெயிச்சிருவோன்னு கேட்குறீங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்காக நீங்கள் சொல்லும்போது அப்புறம் காங்கிரஸ் பயப்படத்தான் செய்யும்.
வெற்றி பெறும்போதெல்லாம்
நிராயுத மணியாக நிற்க வச்சிருக்கீங்க. அம்பு, வில்லு, அணுகுண்டு, துப்பாக்கி, பீரங்கி எல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு கண்டு பயந்துட்டியா அப்படின்றீங்க. வேற என்ன பண்றது?
இப்போ வெற்றி பெற்ற மாநிலங்கள்லாம் அமைதியாக இருக்கீங்க, தோல்வி அடைந்த மாநிலங்கள்ல இது போன்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கும் பொழுது மக்கள் எப்படி
தோல்வி அடைஞ்ச மாநிலம் எத்தனை மாநிலம்? ஏன் தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து வேலை விளையாட்டு காட்டுறது இல்லை? தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்துச்சுன்னு காட்டுறதுக்காக ரெண்டு மூணு மாநிலங்களில் நீங்கள் தோக்குறீங்க. பீகாரில் என்னத்துக்கு எவ்வளோ பெரிய ரகடை தீவிரவாத தாக்குதல் எதுக்காக நடந்தது? எதுக்காக நடந்தது? பேக் ஃபயர் ஆகி போச்சு. எல்லா இடத்துலையும் இவங்களுக்கு தான் உனக்கு அகேன்ஸ்டாக தான் மாறிச்சு. ஒரு தீவிரவாத இத்தனை தடவை புல்வாமாவில் நடத்தினார், பகல்காமில் நடத்தினார், புல்வாமாவில் தப்பிச்ச, பகல்காமில் நீ பூரா உலகம் பூரா நீ நெகட்டிவ் ஆகி போட்டிய. ஒரு தீவிரவாத தாக்கல் இந்தியாவே ஆபத்தில் இருக்குதுங்கிற மறுநாள் காலையில் இந்தியா இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டு நாற்பது நாடுகள் ஒன்றா சேர்ந்து பாகிஸ்தானுக்கு உதவி பண்ணி எங்கே போய் மூஞ்சி வச்சுக்கிட்ட?
இந்த விவகாரத்துல
இது நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் பல நாடுகளுக்கு நாங்கள் தப்பு பண்ணல நாங்கள் தப்பு பண்ணலன்னு ரெண்டே நாடு தான் சரி நீ தப்பு பண்ணலன்னு ஒத்துக்கிச்சு. மிச்சம் எல்லா நாடும் நீ தான் தப்புட்டு போயிடுச்சு. அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அமைச்சாங்களே, என்ன லாபம் அதில்? அந்த நாட்டை அவங்க பார்த்துட்டு வந்ததை தவிர சுற்றுலா போயிட்டு வந்திருக்காங்க. எத்தனை நாடுகள் இங்கே வந்து இவருக்கு ஆதரவாக போயிடுச்சா? உலகம் முழுவதும் எதிர்ப்பு. அந்த ஜி சிக்ஸ்டீன் மாநாடா என்னமோ ஜி சிக்ஸ் மாநாடா ஆளை வச்சு பிடிச்சி எப்படியா என்னை கூப்பிடுங்கன்னு சொல்லி அங்கே போகிறாரு. மீட்டிங்கில் சரியாக கூட உட்கார உள்ள அவரை.
இப்போ நீதிபதியே என்கிட்ட ஆதார் கார்டு இல்லை, நீதிபதியே என்கிட்ட பெர்த் சர்டிஃபிகேட் கிடையாது, மக்கள்கிட்ட எப்படி கேட்குறீங்கன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தை நோக்கி பல்வேறு கேள்விகளை கேட்குறாங்க. இந்த வழக்கு எப்படி சார் போகும்?
அது கேள்வியெல்லாம் நல்லா கேட்பாங்கங்க. தீர்ப்பு எப்படி வருதுங்கிறது அவங்க அமித்ஷா எழுதி கொடுக்குற தீர்ப்பை படிப்பாங்க. நீதிபதியாக இருந்த கேள்வி கேட்பார், தீர்ப்பு அங்கிருந்து வரும், அதை படிப்பார். ஓட்டுகள் மக்கள் போடுவாங்க, ரிசல்ட்டு அமித்ஷா தான் அறிவிப்பார். அதனால தானே நம்ம வந்து இப்போ நீங்கள் எவ்வளோ தைரியமாக சொல்கிறீங்க, பயந்துட்டார் ராகுல் காந்தி, எந்த தைரியத்தில் சொல்கிறீங்க? எங்ககிட்ட ஓட்டு வாக்கு எந்திரம் இருக்குதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
இல்லை பயப்படல, தோல்வியின் விரக்தியில பேசுறாரு.
அதை தான் தோல்வியின் விரக்தி நீங்கள் சொன்னதுக்கு காரணம் அதுதான். உங்களுக்கு நல்லா தெரியும் நாங்கள் யாரை வச்சிருக்கோம் தெரியுமில்ல, தேர்தல் ஆணையர் ஜெயிச்சிருவியா நீ அப்படின்னு கேட்குறீங்க. தெளிவாக தெரியுது உங்களுக்கே. தெ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் இப்போ எனக்கு சொல்கிறீங்க, எங்ககிட்ட யார் இருக்கா தெரியுமில்லன்றீங்க. அதனால் உங்களுக்கு தோல்வி விரக்தி வரத்தான் செய்யும். இதை எப்படி ஓவர் கம் பண்ணுறதுங்கிறதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கிறாரு. ஏழு நாட்களை கடந்து ஐம்பது லட்சத்துக்கும் மேலே அதில் இணைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே திமுக ரெண்டாயிரத்தி இருபத்திற்கான தேர்தல் பணிகளை தொடங்கியாச்சுன்னு சொல்லியிருந்தார். ஒருபோதும் பாஜக அரசுக்கு தமிழ்நாடு தலை வணங்காது, இது போன்ற கருத்துக்களை சொல்றாரு. அவருடைய முன்னெடுப்பு எப்படி சார் பார்க்குறீங்க?
நான் தான் சொல்கிறேன், அவர் மக்களை சந்திக்கிறாருங்க. பாஜக எதிர்க்கிற கட்சிகள் எல்லாமே வந்து மக்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களை சந்திக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. மக்கள் உங்ககிட்ட தான் இருக்கிறாங்க. ஒன்று கண்ணை மூடிட்டு சொல்லலாம், இந்தியா முழுக்க தேர்தல் நேர்மையாக நடந்தால் பாஜக ஒரு சீட்டில் கூட, ஒரு இடத்தில் கூட ஜெயிக்காது. மோடி தோற்பார். டெபாசிட் வாங்கினாருன்னா பெரிய விஷயம். அதுதான் அவருக்கு இருக்கிற நிலைமை. வாரணாசிக்கு போறாருங்க, ரோடெல்லாம் பள்ளம் உளுந்து வெடிச்சு போய் கிடக்குது, எடுத்து போடுறாங்க. மோடி பிரதம மந்திரி கான்ஸ்டியூன்சி. அந்த காலத்தில் எப்படி அறுபது வருஷத்துக்கு முன்னாடி காசினாவே நோய்களும் தொற்று நோய்கள் பரவுற இடம், ஒரு ஒரு அசுத்தமான இடம்னு பேர் வாங்கிக்கிட்டு இருந்தோம். அதே நிலைமைக்கு இப்போ கொண்டு போய் விட்டுருக்காரு காசிங்கிறார். அப்படி இருக்கும்போது எப்படி ஜெயிப்பார்?
ஸ்டாலின் வந்து
அதிகாரங்க அந்த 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 தேர்தல் ஆணையரும் அந்த அதிகாரிகளையும் கையில் வச்சுக்கிட்டு தான் அவங்க தைரியமாக பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு மக்கள் விரோத ஆட்சி நடக்குது, இது திராவிட மாடல் ஆட்சி அல்ல, மக்கள் விரோத ஆட்சி. பகல் கனவு காங்கிறார் ஸ்டாலின், நம்ம மீண்டும் முதல்வர் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அது நடக்காது.
யார் சொன்னது?
எடப்பாடின்னு சொல்றாங்க, வானதி சீனிவாசன் சொல்றாங்க.
வேற என்ன சொல்லுவார்? அதை பேச இப்போ எதிர்கட்சிங்கிற முறையில் அப்படித்தான் பேசி ஆகணும். அது என்னத்துக்கு வானதி சீனிவாசன் ஒட்டிக்கிறாங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. அவங்க அது அவர் போறாரு, பா அவர் போறாரு, நீ ஏன் போற? உன் கட்சி அது. ஆக அவரை கை கைதியாக வச்சு இதெல்லாம் பேசுன்னு பின்னாடியே நின்றுக்கிட்டு இருக்க, ஜாக்கிரதை ஜாக்கிரதைன்னு போகிறாங்க. பழனிசாமி பேசுகிறாரு. இந்த மாதிரி என்னத்துக்கு கூட போயிட்டே இருக்குது? உன் கட்சிக்கு இது அது
வருங்கால முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாரு. அவருடைய சுற்றுப்பயணத்தில்
இருக்கட்டுங்க. உங்கள் கட்சி கூட்டணி அதுக்குன்னு உன் கட்சிக்கு உனக்கு உன் கட்சி ஒன்று நடத்த வேண்டியது தானே.
நீ ரோட் ஷோ போக வேண்டியது தானே.
இல்லை, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு, பல்வேறு விஷயங்கள் இருக்குது, மீண்டும் எப்படி ஆட்சிக்கு வர முடியும் ஸ்டாலின் அப்படின்னு நினைக்கிறாருன்னு கேள்வி எழுப்புறாங்க.
தெரியாது. இவ்வளவு சட்டம் ஒழுங்கு இவ்வளவு இருந்து வானதி சீனிவாசன்லாம் வந்து மேடையில் ஏறி பேசுகிறாங்கன்னாக்கா அப்புறம் சட்டம் ஒழுங்கு சரியா இல்லைன்னு தான் அர்த்தம். இல்லாட்டி போனால் இவங்களையெல்லாம் உள்ள தள்ளி இருக்கணும் சட்ட விரோதிகள் சொல்லி. ஒரு முருக மாநாட்டில் வந்து முருகன் வந்து தெலுங்கு நாக்குனாங்களா, அதுக்கே அவங்கள உள்ள தள்ளணுங்க. வெறும் முருக பக்தர்களுடைய மனத்தை புண்படுத்தினாங்க, அதுக்கே அவங்கள உள்ள தள்ளணும். அதனால தான் அவங்க சொல்கிறது கரெக்டு தான். சட்டம் ஒழுங்கு சரியாக இருந்தால் நான் எப்படி வெளியே இருப்பேன்னு கேட்குறாங்க. கேட்குறது கரெக்ட்.
மக்கள் விரோத ஆட்சி.
மக்கள் விரோதிகள் ம நடமாடுற அதான் தன்னை வச்சு தான் சொல்கிறாங்க. எங்களை போன்ற மக்கள் விரோதிகள் இங்கே சுலபமாக நடந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா இங்கே சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருதுங்கன்னா நானே ஒரு உதாரணம். என்னை கைது பண்ணல, ஒன்றும் பண்ணல. எச் ராஜா வந்து அந்த அந்த ஆள் யார், அண்ணாமலை, இவங்கெல்லாம் வெளியில் தானே இருக்கா.
ஏழு நாளில் ஐம்பது லட்சத்துக்கு மேலே திமுகவில் அந்த ஓரணியில் தமிழ்நாட்டில் இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் போய் சும்மா மக்களை ஏமாத்துறாங்க திமுக ஸ்டாலின்.
அவங்கள பற்றி நீங்கள் எங்கே பேசிக்கிட்டு உங்கள் கட்சி வளர்ந்துதான்னு சொல்லுங்களேன். நீ தாலி எடுத்துட்ட, உன் புள்ள வளங்களை இது உனக்கு உனக்கு கல்யாணம் ஆகல, அமங்கலியா நிற்கிற உன்னை சீந்தறதுக்கு ஆளை காணும். நீ என்னத்துக்கு அவங்க வீட்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிற? அவளுக்கு கல்யாணம் ஆச்சு, மிச்சமாக எதோ ஆகிட்டு வர, அவங்க கூட எப்படியே போயிட்டு வருது, நீ என்ன இருக்கிற?
மக்களை விழிப்புணர்வு ஏற்படுத்துறாருல பழனிசாமி, பழனிசாமி ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறார்ல.
அந்த விழிப்புணர்வு வந்துதான் உனக்கு. அது ஏன்னா அந்த என்ன கூட்டத்தை கூட்டி இருக்கிற நீ?
அந்த கூட்டத்தை பார்த்து ஸ்டாலினுக்கு காய்ச்சலே வந்துருச்சுங்கிறாரு.
காய்ச்சல் வந்துருச்சு, கரெக்டு. அவர் என்ன நினைச்சாருன்னா பயங்கரமான ஒரு கூட்டம் வரும், இதுக்காடா நம்ம போய் இவ்வளோ நாள் நம்ம இது பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்து ஒரு சிரிப்பு வந்து காய்ச்சல் வந்துருச்சு. திரிபுரம் இருத்த சிவபெரு விருச்சடை கடவுள்னு சிவபெருமானுக்கு ஒரு பேர். திரிபுரத்தை ஆண்டுகிட்டு இருந்த அந்த அசுரனை பற்றி பெருசாக கிளப்பி விட்டாங்க. சிவபெருமான் தன்னுடைய சக்தியெல்லாம் திரட்டிக்கிட்டு அங்கே போறாரு. போனால் ஒரு அல்ப ஆத்மா ஒரு சிரிப்பு சிரிக்கிறார். அந்த சிரிப்பு நெருப்பாக வந்து பொசுக்கிடுறான். அது மாதிரி தான் ஸ்டாலின் வந்து பெரிய அசுரன் நினச்சிக்கிட்டு இந்த பாஜகவை நினச்சிக்கிட்டு வர்றாரு. அங்கே போய் பார்த்தா திரிபுரத்தில் இருந்த அசுரன் மாதிரி வானதி சீனிவாசன் மாதிரி அதில் வந்து பார்த்து வந்த சிரிப்பு தாங்க முடியாமல் தான் அவருக்கு ஜுரம் வந்துருச்சு.
ஆனால் சுற்றுப்பயணத்தின் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படின்னு நம்புறாரு எடப்பாடி பழனிசாமி.
கனவு காண்ற உரிமையை யாரும் தடுக்க முடியாது, முடிக்கலாம். இப்போ அதில் அவருக்கு சில காரணங்கள்லாம் அவர் சொல்கிறார். ஏன்னா பாஜகவுடைய கூட்டணியில் யார் இருக்கான்னாக்கா தேர்தல் ஆணையர் இருக்கார்.
Strongest person. கடைசி நிமிஷத்தில் தேர்தல் ஆணையர் பார்த்து இவங்க தான் ஜெயிச்சாங்கன்னு எழுதி கொடுத்தா என்ன பண்ண முடியும்? கூட்டணி தேர்தல் ஆணையத்தோட இருக்கு, மற்றவங்களாம் அரசியல் கட்சிகளோடவும் மக்களோடும் இருக்காங்க. இவங்க ஸ்ட்ரைட்டாக நீ ட்ரெயினில் ப கம்பார்ட்மெண்ட்டில் வர இன்ஜின்லேயே வர்றாரு, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தாங்க இப்போ பீகாரில் பெரிய கலவரம் நடந்துகிட்டு இருக்குது. தேர்தல் ஆணையர் வீட்டுக்கு முன்னாடிலாம் மறியல்லாம் பண்ணுறாங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணுறாங்க. பட்டியலை திருத்துறதுக்கு இத்தனை நாள் விட்டுட்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி வேலையை நடத்துகிறாங்கன்னா என்ன அர்த்தம்? இப்படியெல்லாம் பண்ணி ஓட்டு போட விடாம பந்தயத்தில் கலந்துக்கிட்டா தானே ஜெயிப்பீங்க. கலந்து கூடாமல் டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அந்த பற்ற அந்த டெக்னிக் போயிட்டாங்க.
ராமதாஸ் அவர்கள், நான் என் வீட்டில் நான் இருக்கும் இடத்துலையே யாரோ ஒட்டு கேட்கும் கருவியை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாரு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் குருமூர்த்தி போய் பார்த்துட்டு வந்தார். அந்த ஒட்டு கேட்கும் கருவி லண்டன்லேருந்து வர வைக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணாமலை இப்போ தான் லண்டன் போய் படிச்சுட்டு வந்தார். அந்த கருவி யார் வச்சிருப்பான்னு உங்களுடைய பார்வை சார்?
செய்தி வேணுங்க, வந்து உக்காந்தா பேசுறதுக்கு செய்தி வேணும். ஏன் சீ சீட்டு கடியில் ஒட்டு கேட்குற கருவி வச்சுட்டா என்னமோ சொல்கிறாரு.
இல்லை, லண்டன்லேருந்து யாரோ கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இப்போ அண்ணாமலை
அப்படி என்ன பெரிய அரசியல் நிமிடத்தம் ரகசியத்தை அவர் பேச போகிறாரு? அது அவர் ஒட்டு கேட்கறதுக்கு வீட்டுக்குள்ளார தானே பேசுகிறாரு.
சமீபத்தில் குருமூர்த்தியை போய் சந்திச்சுட்டு வந்தார்.
வீட்டில் இருக்கவங்க சொந்த இவரும் அங்கே தானே இருக்கிறாரு. ஏதோ செய்தி வேணும், தன்னை பற்றி செய்தி வேணுங்கிறதுக்காக ஏதோ ஏதோ பண்ணிகிட்டு இருக்காரு. பாவமாக இருக்குது. அதை அந்த பாமகவில் வந்து எனக்கு வந்திருக்கிற பரிதாபம் என்னன்னா, ஒரு ஸ்டண்ட் அடிக்கிறதுக்காக அப்பனும் மகனும் ஒரு ட்ராமாவை ஆரம்பித்தாங்க. நிறுத்த தெரியல, கைமீறி போயிடுச்சு. என்ன பண்ணுறது தெரியல. இப்போ சீமானுக்கு சொன்னது பூரா ராமதாஸுக்கு பொருந்தும். சினைல் டிமென்ஷியான்னு பேர், வயோதிக காலத்தில் வரக்கூடிய அந்த மூளை பாதிப்பு. அது அவருக்கு வந்து அதை தான் அன்புமணி சொல்கிறார், ஒரு குழந்தையா மாறிட்டாருங்கிற அதை தான் சொன்னார். ஏன்னா அவர் ஒரு டாக்டர். நியூரான்ஸ் எல்லாம் மழுங்கி போச்சு, மூளை நரம்புகள்லாம் மழுங்கி போச்சு. அதனுடைய விளைவு தான் என் வேஷ்டிக்குள்ளாரதை வச்சுட்டாங்க, என் பேண்ட்டுக்குள்ளாரதை வச்சுட்டாங்க, உட்கார்ற இடத்துல இந்த கருவி இருக்குது, என்னென்னமோ சொல்கிறார். உண்மையை சொல்கிறேன், என்னை விட ஒரு ரெண்டு வருஷம் சீனியர் காலேஜில் ஓய்வு எடுத்துக்கங்க, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். Your days are over. ஓய்வு எடுத்துக்கங்க. டாக்டர் தொழிலை பாருங்கள். ஒரு வைத்திய, அது இப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலை உங்களுக்கு வைத்தியம் தெரியுமாங்கிறது அடுத்த கேள்வி. ஒரு நல்ல டாக்டராக இருந்தீங்க, அதை பாருங்கள், அதை பாருங்கள். உங்களை விட்டு உங்கள் உங்கள் ஜாதி மக்கள் உங்களை விட்டு போயிட்டாங்க, உங்ககிட்ட யாரும் இல்லை. உங்கள் க உங்களுக்குன்னு உங்கள் கட்சியில் செயற்குழு பொதுக்குழுன்னு யாருமே இல்லை. அப்பா அம்மாங்க ரெண்டு பேர் தான் இருக்கீங்க, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க. ஏதோ மீடியா கருணையினால உங்களுக்கு ஏதோ கவரேஜ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, பிரயோஜனப்படாது. அதனால் நீங்கள் வந்து உடல்நிலையை கவனிங்க, கட்சியை வந்து ப பசங்கக்கிட்ட கொடுங்க, அவ்வளோதான். உங்களுக்கு ஈக்குவலான சீனியருங்கிற முறையில் நான் சொல்கிறேன்.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார். நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.